வணக்கம், டாக்டர் ராஜகோபாலகிருஷ்ணன். நாம் இன்றைக்கி போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா kidney stone, அதாவது சிறுநீரகத்தில் கல் வர்றதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கலாம். ஸோ மெயினாக வந்து கல் வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய தண்ணி குடிக்காத மெயின் ரீசன். ஏன்னா நம்ம கிட்னி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிளட்டையும் சரி, நம்ம குடிக்கிற உணவுகள், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லா நீர் சத்தையும் வந்து உறிஞ்சி நம்ம கிட்னி வழியாக தான் ஃபில்ட்ரேஷன் நடக்கும். கிட்னி தான் அதில் வந்து உப்புத்தன்மை எல்லாமே பார்த்துட்டு நமக்கு எவ்வளோ தேவையான உப்பை வந்து நம்ம உடம்புக்கு கொடுக்கும், மீதி ஃபில்ட்ரு பண்ணி வெளியே அனுப்பும். ஸோ அப்படி ஃபில்ட்ரு பண்ணும்போது என்ன ஆகுனா அதிகமான அந்த படிமானங்கள் வந்து நம்ம சாப்பிட்ற உணவுகள் வந்து அதிக உப்போ இல்லை அதிகமான கால்சியமோ ரொம்ப உள்ளே போகும்போது என்ன ஆகுனா கிட்னி ஃபில்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாலுமே அது ஓரத்தில் படிமானாகி அதிகமாக சேர்ந்து நமக்கு ஸ்டோனாக வந்து மாறும். ஸோ கிட்னியில் வந்து கால்சியம் ஸ்டோனும் வரும், ஆக்சலேட் ஸ்டோனும் வரும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உணவை பொறுத்து அது மாதிரி மாறும். சில பேருக்கு நான் சாப்பாடுலாம் கலந்து சாப்பிட்றேன், நல்லா தான் சாப்பிட்றேன், ஆனால் kidney stone வருதுன்னா அவங்க ஏரியாவில் இருக்க தண்ணி வந்து டென்சிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கலாம். ஸோ அதை செக் பண்ணுறது ரொம்ப உங்கள் ஏரியாவில் சப்போஸ் நான் எல்லா உணவும் கரெக்டாக தான் சாப்பிட்றேன், நான் நல்லா தண்ணி குடிக்கிறேன், ஆனால் எனக்கு kidney stone வந்துகிட்டே இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வாட்டரோட டென்சிட்டியில் வந்து செக் பண்ணி பார்க்கணும். அதில் டென்சிட்டி ரொம்ப அதிகமாக இருந்தாலும் நீங்கள் அந்த ஃபில்டர் வந்து சேஞ்ச் பண்ண பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா kidney stone வந்து வரதுக்கு மெயின் காரணம் இந்த மாதிரி நம்ம தண்ணி அதிகமாக குடிக்காமல் இல்லை டென்சிட்டி அதிகமான உள்ள தண்ணியை வந்து குடிக்கிறது மெயின் ரீசனாக இருக்கும். இன்னொன்று வந்து சோடா சம்மந்தப்பட்ட உணவுகள் குடித்தாலுமே kidney stone வரதுக்கு சான்ஸ் ரொம்ப அதிகமாகும். இன்னொன்று ஒர்க் டென்ஷன், நான் எப்பயுமே படபடனே இருப்பேன், ரொம்ப துரு துருன்னு எனக்கு எப்பயுமே மைண்டுக்குள்ள ஒரு திங்கிங் ஓடிட்டே இருக்கணும்னா அவங்களுக்குமே kidney stone வரதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரி இது காரணங்களாக இருக்கும். kidney stone இப்போ வந்துருச்சு, எனக்கு யூரின் போகும்போது ஒரு எரிச்சலாக வருது, ஒரு மாதிரி குத்துற மாதிரி இருக்குது, உங்களுக்கு வந்து பெயின் கொடுக்குது அப்படின்னா சிம்பிள் டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டு வந்து உங்களுக்கு வந்து கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, கொத்தமல்லி வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சிருங்க. நல்லா அந்த வர கொத்தமல்லின்னு சொல்லுவாங்க, கொத்தமல்லி நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் இருக்கு இல்லைங்களா, பீன்ஸையும் அதே மாதிரி கட் பண்ணி ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சோன்னா அதை வந்து நல்லா தண்ணியில் வந்து கொதிக்க வைங்க. தண்ணியில் கொதிக்க வச்சு நல்லா மிக்சியில் போட்டு அடித்து ஃபில்ட்ரு பண்ணி அதை வந்து ஒரு 200 ml juice வந்து குடிங்க. எப்பேற்பட்ட கிட்னி பெயினாக இருந்தாலும் உடனே அந்த கொத்தமல்லியும் சேர்க்கறதால என்ன பெயின் நல்லாவே குறையும், உங்களுக்கு அந்த யூரினேஷன் வந்து அதிகப்படுத்தி விடும். அந்த பீன்ஸ்லேருந்து நீர்ச்சத்து வந்து உள்ள இருக்க அந்த கால்சியம் ஆக்சலேட்லாம் வந்து வெளியே தள்ளிவிடும். ரெண்டாவது டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் டிப்ஸ் தான். உங்களுக்கு வந்து அந்த எலுமிச்சை சாறு இருக்கு இல்லையா, எலுமிச்சை சாறு கொஞ்சம் கொஞ்சமாக நெல்லிக்காய் ஜூஸு, அதே மாதிரி வந்து தேன். அதை எலுமிச்சை சாறு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, தேன் வந்து 10 ஸ்பூன் எடுத்துக்கணும், இதுக்கு டபுள் மடங்கு எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நான் சொன்ன அந்த கொத்தமல்லி பீன்ஸ் சாரெல்லாம் போட்டு ஜூஸ் இருக்குது, அதில் வந்து இதெல்லாம் ஒரு ஸ்பூன் விட்டு கலந்து குடிச்சிட்டு வாங்க. ரெகுலராகவே காலையில் நம்ம குடிச்சிட்டு வர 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 என்ன ஆகும்னா அந்த கிட்னி ஸ்டோன் வந்து நல்லாவே கரையக்கூடிய தன்மை வந்துடும். ஏன்னா லெமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் வந்து கரையக்கூடிய தன்மை வந்து ரொம்ப அதிகம். அதாவது சக்கரை போடாத லெமன் ஜூஸ் குடிக்கலாம். நிறைய பேர் வந்து நான் வந்து லெமன் ஜூஸ் ரெகுலராக குடிக்கிறேன், ஆனால் ஸ்டோன் வந்து குறையலன்னு கேட்பாங்க. சக்கரை போட்டு குடிக்கூடாது. லெமன் ஜூஸ் அப்படியே நம்ம எடுத்து தண்ணியில் கலந்து அப்படியே தேன் கலந்து சாப்பிடலாம். சக்கரை அந்த சுக்ரோஸ் கண்டென்ட் வந்து இருக்கக்கூடாது. சுக்ரோஸ் கண்டென்ட் இருந்தால் கால்சியம் வந்து உடையாது. ஸோ சுக்ரோஸ் கண்டென்ட் இல்லாமல் அந்த புளிப்புத்தன்மை மட்டும் போகும்போது உங்களுக்கு வந்து அந்த கால்சியம் தன்மை வந்து உடைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா எப்பேற்பட்ட கிட்னி ஸ்டோனுமே நல்லாவே குணப்படுத்த முடியும். ரொம்ப அது சில நேரத்தில் வந்து கிட்னியில் இருக்கக்கூடிய அந்த 3 போலாக இருக்கும், அதுங்கன்னா upper pole, middle pole, lower போல்னு சொல்லி இருக்கும். அந்த பகுதியில் வந்து அந்த கேலிக்ஸ் கிட்ட வந்து அந்த யுரேட்டர் கிட்ட வந்து ஜாயிண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து அந்த kidney stone வந்து அடைச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து என்ன பண்ணால் பெயின் ரொம்ப அதிகம். அந்த டைமில் நீங்கள் டாக்டரோட ஆலோசனை மிக மிக முக்கியம். போய் டாக்டர் கிட்ட போயிட்டு என்ன பண்ணலாம், ட்ரிப்ஸோ இல்லைன்னா இந்த மாதிரி நம்மளோட ஆயுர்வேத முறையில் வந்து பார்த்தீங்கன்னா கூசா தெரப்பின்னு சொல்லி இருக்கும். ஸோ கால் பாதத்தில் அந்த ஒரு ஸ்டிக்கு வச்சு ஒரு கூசா தெரப்பி பண்ணுவாங்க. ஸோ அந்த தெரப்பி பண்ணும்போது உடனே அந்த ஸ்ட்ரோக் கொடுத்து அந்த ப்ரெஷர் கொடுத்து அழுத்தும் போது அந்த ஸ்டோன் பிரேக் ஆகி அந்த டைமில் அப்படியே கீழே இறங்க ஆரம்பிக்கும். ஏன்னா சில பேருக்கு வந்து நான் குடிச்சிட்டு வரேன், சில கரைஞ்சிட்டு வரும்போது அந்த இடத்துல போய் மாட்டிக்கும். மாட்டும் போது இந்த மாதிரி கூசா தெரப்பியோ இல்லை வந்து வேறு டாக்டர்கிட்ட போய் நீங்கள் என்ன தெரப்பி எடுக்கணுமோ அந்த மாதிரி எடுக்கும்போது சீக்கிரமாகவே கரைஞ்சி வெளியே வந்துடும். நான் சொல்கிற இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணாவே போதும். வெறும் அந்த கொத்தமல்லி, பீன்ஸு, அப்புறம் அந்த எலுமிச்சம்பழ சாறும் தேனுமே கலந்து சாப்பிட்டீங்கன்னாவே அந்த kidney stone நல்லபடியாகவே உங்களுக்கு கரைஞ்சி கரைஞ்சி வரும். ரொம்ப அப்ஸ்ட்ரக்ஷன் ஆனால் மட்டும் டாக்டரை போய் பார்த்துட்டு நீங்கள் பெயின் வரும்போது பார்த்துட்டு அந்த கூசா தெரப்பி நம்ம இதில் வந்து கூசா தெரப்பி பண்ணோம். அந்த கூசா தெரப்பி பண்ணாவே நல்ல kidney stone நல்லா வெளியே வந்துடும். எப்பேற்பட்ட ஸ்டோன் பிரேக் பண்ணி அதை கீழே நோக்கி கொண்டு வந்துருவோம். ஸோ அது ஒன்று. இன்னொன்று வந்து ரெகுலராகவே எனக்கு வந்து கிட்னி ஸ்டோன்லாம் இல்லை, ஆனால் எப்படி நான் கிட்னியை மெயின்டைன் பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை இல்லை ரெண்டு முறை நாட்டு மருந்து கடையில் வந்து சிறுபிலை பொடின்னு கிடைக்கும். சிறுபிலை, நெரிஞ்சில், இது ரெண்டுமே கஷாய பொடியாகவே கிடைக்கும். இது வந்து ரெண்டுலேயுமே ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறையோ நல்லா குடிச்சிட்டே வந்தீங்கன்னா கிட்னியில் இருக்கிற ஃபில்ட்ரேஷன் ரேட் வந்து அதிகமாகும். தேவையில்லாத அழுக்களுக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணி வெளியே விடும். ஸோ ரெண்டே ரெண்டு பொருள் தான், சிறுபிரை அண்ட் நெரிஞ்சில். இது ரெண்டையும் வந்து கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தாவே நீங்கள் வந்து கிட்னி நல்லா பார்த்துக்கலாம். ஸ்டோன் இல்லாமல் நல்லாவே தவிர்த்து வரலாம். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க, ஆரோக்கியமான வாழலாம். வாழ்க வளமுடன்.